Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், புனேரி பல்தன் தான். எஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. பிசி ரமேஷ் கோச் ரீசெண்டாக ரிசைன் பண்ணுறாரு, உங்களுக்கு தெரியும். புனேரி பல்தன் இதே சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. அவர் ரிசைன் பண்ணிவிட்டு அப்புறம் டீமுக்கு டீம் அட்வைசர் ஆகிட்டார் அதே புனேரி பல்தனுக்கு. ரைட், இப்போது இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அஜய் தாகூர் தான் எங்களோட அசிஸ்டன்ட் கோச்சுன்னு. சரி, அவரை பற்றி கொஞ்சம் பேசலாமே, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு. ரைட், அதனால சில விஷயங்கள் அவரை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி புனேரி பல்தனோட டேபிள் பொசிஷன் தமிழ் தலைவாஸோட பெட்டராக தான் இருக்குது. ஆமாம், 17 match 7 win 7 loss 3 tie and point டிஃப்ரென்ஸே 34 என்னமோ, பாயிண்ட்ஸ் 48 இருக்காங்க. இன்னும் 5 மேட்ச் இருக்குது. அஸ்யூமிங் 5 மேட்சும் ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 73 பாயிண்ட்ஸுக்கு போயிடுவாங்க. அவங்க 5 ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, 4 ஜெயிச்சா கூட போயிடலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரை கட் ஆஃப் 66 பாயிண்ட் தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். PKL 10 champion, defending champion அவங்க புனேரி பல்தன். PKL 9ல் ஃபைனலிஸ்ட் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ட்ட தோத்தாங்க. Very good side. And இந்த வாட்டி தான் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்க தவிர அதுக்கு மெயின் காரணம் aslam இனாம்தார் இன்ஜுரி ஆனது தான். aslam இனாம்தாரோட injury out of the tournament பெரிய டென்ட் உருவாகிடுச்சு அது டீமில். ஏன்னா not only is a very good all rounder, very good captain also, leadership quality சொல்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு அவர் இடத்த மேனேஜ் பண்ண அந்த பாயிண்டெல்லாம் எடுக்கிறதுக்கு பங்கஜ் மொய்தே இவங்களாம் இருக்காங்க. பங்கஜ் மொய்தே ஒரு 94 பாயிண்ட்டு, மோஹித் கோயத் ஒரு 73, ஆகாஷ் 73, aslam இனாம்தார் தான் 31 பாயிண்டில் இன்ஜூரி ஆகிட்டார். அஜித் குமார், நம்ம அஜித் குமார் ஜெய்ப்பூர்ல இருந்தார், அவர் ஒரு 20 பாயிண்ட்டு. இவங்களாம் சேர்ந்தா ரைடை பார்த்துக்கிறாங்க. டிஃபென்ஸில் கௌரவ் கத்ரி 49, ரைட்டு கார்னர் அவர். அபினேஷ் நடராஜன் ரைட்டு கவர் 33, அப்புறம் அமன் ஒரு 30, சங்கத் சாவந்த் அவர் ஒரு 19. இவங்களாம் சேர்ந்தா மிக்ஸ்டு. பட் சரியான லீடர்ஷிப் இல்லை, சரியான கோச்சிங் இல்லை. ஏன்னா பீச் ரமேஷ் ரிசைன் பண்ணதுனால. நெவர்தலெஸ் இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா பாருங்கள், still better chance of qualifying. Right, இப்போ அஜய் தாகூர் அவங்க வந்து அசிஸ்டன்ட் கோச்சாக போட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. லெஜெண்ட் ஆஃப் கபடி நான் சொல்லணும்னு தேவையில்லை உங்களுக்கு. How big a player Ajay Thakur, how big அவங்களோட இதில் போட்டிருக்க எக்ஸ் தளத்தில் the championship mind set will play a vital role in shaping up our journey ahead அப்படின்னு அவருக்கு பேரை போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவரோட மைண்ட் செட் வந்து கிளியர் தாட் ப்ராசஸ் இருக்கும். வெற்றி எப்படி விளையாடணும், என்ன பண்ணணும், என்ன ஐடியா கொடுக்கணும்னு. அது மட்டும் இல்லை, அவர் 2016 வேர்ல்டு கப் வின்னிங் பிளேயர் அவர். ஆமாம், இந்தியா கபடி ஜெயிச்சப்போ வேர்ல்டு கப்பு பத்மஸ்ரீ அவார்டு கிடச்சிருக்கு அவருக்கு, அர்ஜுன் அவார்டி வேறு. ஏன்னோ ஃபென்டாஸ்டிக் பிளேயர். கடைசி 3 சீசன் தமிழ் தலைவர் தான் விளையாண்டார். PKL 5, 6, 7. ஆமாம், அதில் வந்து இப்போ PKL 5லேயே அவர் 213 பாயிண்ட் எடுத்தார். அதில் 9 டேக்கிள் பாயிண்ட் வேறு தமிழ் தலைவாஸ் விளையாடும்போது. PKL 6ல் 203 பாயிண்ட், PKL 7ல் தான் கொஞ்சம் டிப் ஆச்சு, 58 பாயிண்ட் என்னமோ தான். மேட்சஸ் கம்மி. அதே மாதிரி PKL 8 தான் லாஸ்ட் சீசன் நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. டபங் டெல்லிக்கு எதிராக விளையாண்டார் நினைக்கிறேன் ஃபியூ மேட்சஸ். நெவர்தலெஸ் அந்த மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா, கபடி மைண்ட் செட்டு, அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப நல்லா இருக்குது இவர்கிட்ட. அண்ட் பெங்களூர் புல்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு இவரோட சீசன், ஃபஸ்ட்டு சீசன் அங்கே தான் விளையாண்டார். 122 பாயிண்ட் எடுத்தார்.
அண்ட் இப்போ ரீசெண்டாக சுனில்குமார் கூட you Mumba captain, அவர் தான் பெஸ்ட்டு கேப்டன் சோஃபார். நிறைய கேப்டன்சியில் ஜெயிச்சது அவர் சுனில்குமார். 3-4 மேட்ச் முன்னாடி நடந்தது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் புகழ்ந்தார். இதை நான் டெடிகேட் பண்ணுறேன் எங்கள் கோச் அஜய் தாக்கூருக்கு. இன்னும் அந்த அளவுக்கு அவங்க மேலே அவங்க வந்து மரியாதையாக இருந்தாங்க. எல்லாருமே சொல்கிறேன், everybody admires him and fantastic player our அஜய் தாகூர், legend. Right, பாப்பா புனேரி பல்தனை எந்த டைரக்ஷனில் எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு. இந்த பசங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப்பு, நல்ல ஒரு கைடன்ஸ் தேவை, அவ்வளோதான். ரைட், அஜய் தாகூர் அவரே வந்து 120 மேட்சஸ் விளையாடிருக்காரு, 816 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரைட் பாயிண்ட், டச் பாயிண்ட் அதில் 668, போனஸ் பாயிண்ட் 126. நம்ம தமிழ் தலைவர் போனஸ் எடுக்கிறதே கஷ்டப்படுறாங்க இப்போ உள்ள பிளேயர்ஸ் எல்லாம். சூப்பர் ரைடு ஒரு 23, சூப்பர் 10 ஒரு 29, டேக்கிள் பாயிண்ட் ஒரு 22. Achievement is too big. Right, பாப்பா புனேரி பல்தன் எப்படி இந்த ஷாதுல வேறு குறித்து இது விட்டுறக்கூடாது. போன சீசன்லேயே அவர் வேறு ஹரியானாவுக்கு போயிட்டார். Coach is very important, அந்த கைடன்ஸ் ரொம்ப முக்கியம். இனிமேல் தான் இந்த பிளேயருக்கெல்லாம் இதான் டேக்கிள், இதான் போனஸ் பாயிண்ட்டு, இதான் டுப்கி, இதுதான் ஹை ஃப்ளையிங் அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதான் ஏர்கோடு, இதுதான் மிட் லைனு, இது அப்படி தான் போகும், எல்லாம் தெரியும். அந்த நேரத்தில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி கைடு பண்ணால் யாரோட ப்ளஸ் என்ன, யாரோட மைனஸ் என்ன, எதிர் டீம் ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, இதெல்லாம் அனலைஸ் பண்ணுறவங்க தான் கோச்சோட வேலை. கிரிக்கெட்டில் அது பிரச்சனை இல்லை. கம்ப்யூட்டர் லேப்டாப் தூக்கின்னு வந்து வந்துடுவாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கே தெரியாது, என்னமோ அடிச்சிட்டு இருப்பாங்க. உதாரணம் சொல்கிறேனே, பஞ்சாப் கிங்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ், ஆர்சிபி இவங்கெல்லாம் இன்னும் கப்பு ஜெயிக்கல. எனவே அதே இப்போ கொண்டு வரேன்னா, இல்லை ஐபிஎல் சீசன் ஸ்டார்ட் ஆகுதில்ல, அதனால சொல்கிறேன். நேற்று கூட ஊஸ் நூர் முகமது சிஎஸ்கே பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ரோஹித் சர்மா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டிருக்கோம். கிரிக்கெட் பிடிக்கிறவங்களும் அதுவும் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இப்போதைக்கு இவ்வளோ தான். பொறுமையாக பார்த்து திருப்பி நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.